السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن بكرية الله من الذي خلي أن بشحوذ الرخلي نام تدرشيا هبارتو وركودية دعاكرين இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் நாம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி மூசா அலிஹிஸ்லாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை முன்னூத்தி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம் நம்முடைய நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான் எல்லாவிதமான விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு ஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹை நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்க கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹின் நல்லடியார்களே நபி மூசா அலிஹிசலாம் அவர்கள் காலையில் இந்த துஆவை ஓதினார்கள் மாலையை அடைவதற்குள் அல்லாஹ் நபி மூசா சலாம் அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்தான் காலை வேளையில் அவர்கள் ஒன்றுமே இல்லாதவர்களாக இதனை ஓதினார்கள் மாலையை அடைவதற்குள் அவர்களுடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்தான் அந்த அளவுக்கு சிறந்த ஒருது ஆ நாமும் யகீனோடு ஓதுவோம் எஹ்லாசோடு ஓதுவோம் நிச்சயமாக அல்லாஹ் ஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான் நேரம் குஹாவுடைய அந்த தொழுகை மிக சிறந்த ஒரு தொழுகை யார் வளமையாக லுஹாவுடைய தொழுகையை தொழுது வருகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் ஒரு போதும் வறுமை ஏற்படாது அகன் பார்ந்தவர்களே அல்லாஹ் நல்லடியார்களே அதே போன்று குஹாவுடைய தொழுகையை யார் தொழுகிறாரோ அவர்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த மூட்டுக்களினுடைய பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான் அகன் பாரத சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே ஏராளமான சிறப்புகள் இந்த லுஹாவுடைய துலகிக்கு கூறப்பட்டிருக்கின்றது லுஹாவுடைய நேரம் அதாவது சூரியன் உதயமானதிலிருந்து அந்த லுகருடைய அதான் கூறுவதற்கு இடைப்பட்ட அந்த நேரம் லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் இந்த முகாவுடைய தொழுகையை தொழுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள் அகன்பார்ந்த சகோதரர்களே அல்லாஹின் முன்னடியார்களே நாம் இந்த முகாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் குறைந்தது பதிமூன்று தடவை இந்த துகாவை ஓதுவோம் இதனை ஓதி அடைந்த பலர் இருக்கிறார்கள் நாமும் அதே போன்று இதனை ஓதுவோம் ஓதி அல்லாஹிடத்திலே நம்முடைய தேவைகளை முன்வைப்போம் நபி மூசா அலி அவர்கள் ஒரே ஒரு தடவை தான் இந்த ஆவை ஓதினார்கள் அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து வைத்தால் நாமும் ஓதுவோம் மிக வந்தது லிமா அன்சல் த இலையமின் ஹயர் யா உன்னுடைய எல்லா நலவுகளிலும் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமானது ஆ அல்லாஹ் தன்னுடைய குரு ஆணிலே இந்தது ஆவை குறிப்பிடுகின்றான் இந்த ஆவை நாமும் ஓதுவோம்